Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி தேங்காய் பர்பிங்க. என்ன அளவுகளோட நான் தேங்காய் பர்பி செய்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தேங்காய் பர்பி செய்ய மெயினானது தேங்காய் தான். அது வந்து ஒரு 6 காய் நான் வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேங்க. வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி திருவி கொடுத்தாங்க. இப்போ தேங்காய் எந்த மாதிரி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முத்தலும் இல்லாமல் ரொம்ப இலசும் இல்லாமல் நடுத்தரமான காய் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்து திருகி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடி கனமான ஒரு வாணல் எடுத்துக்கலாங்க. இப்போ நெய் சேர்த்து நம்ம தேங்காய் திருவிழா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தலாம். கடாய் சூடாகிறதுக்குள்ளே ஏலக்காய், நெய் வந்து எடுத்துக்கோங்க. பசும் நெய் நம்ம வீட்டில் இது ரெடி பண்ணது. இப்போ நம்ம தேங்காய் வந்து எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கணும். அந்த பாத்திரத்தை இப்போ தேங்காய் ஃபுல்லாக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ சர்க்கரையும் வந்து நான் வந்து 1.25 கிலோ அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். இப்போ உப்பு வந்து சிறிதளவு வேணுங்க. இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நெய் சேர்த்துட்டு பாதி பாதி தேங்காயாக போட்டு நம்ம வந்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. இப்போ தேங்காய் வந்து ரொம்ப வறுக்கணும் அப்படின்றது இல்லைங்க, கொஞ்சம் நல்லா செகந்து வரும், வாசனை வரும், நம்மளுக்கு தேங்காயோட வாசனை வரும். அந்த சமயத்தில் இறக்கி வச்சிடலாம். நம்ம இதை வறுக்காத கூட செய்யலாங்க. இது வறுத்து செய்யும் போது ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் பர்பி. அதனால் வறுத்து செய்யும் போது நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். அதனால் நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலர் வந்து கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. இப்போ தேங்காய் வந்து 2 பேட்சாக கொட்டி நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோங்க. நெய் வந்து கம்பல்சரி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பர்பி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் வந்து அதிகமும் தேவைப்படாதுங்க. நம்மளுக்கு ஒரு 100 ml நெய் இருந்ததுன்னா போதும். இப்போ நான் செய்கிறது வந்து அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறேன். 6 தேங்காய் வந்து சேர்த்து செய்கிறதுனால எனக்கு வந்து 100 நெய் தேவைப்பட்டது. நீங்கள் 2 1 செய்கிறீங்கன்னும் போது நெய் வந்து அதிகம் தேவைப்படாதுங்க. கம்மியான குவான்டிட்டியில் செய்யும்போது கொஞ்சமான அளவு நெய் இருந்ததுன்னா போதும். இப்போ சர்க்கரை வந்து நம்ம அளந்து எடுத்துக்க போகிறோங்க. இப்போ சர்க்கரையோட அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா அதிகமாக சர்க்கரை சாப்பிட்றவங்க இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து நீங்கள் போட்டுக்குங்க. சர்க்கரை இவ்வளோ வேண்டாம், எங்களுக்கு அதிகமாக இனிப்பு தெரியுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து அந்த பாத்திரத்தில் முக்கால் எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளரில் அளந்தாலும் சரி, ஒரு பெரிய பாத்திரத்தில் அளந்தாலும் சரிங்க, முக்கால் அளந்துக்குங்க. இப்போ சர்க்கரைக்கு வந்து ஒரு 200 ml தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது 1.25 கிலோ சர்க்கரைங்க. இந்த 1.25 கிலோ சர்க்கரைக்கு 200 தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை வந்து கரையணும். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ சர்க்கரையோட அளவை திரும்ப ஒரு முறை உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்லிடுறேங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்து தேங்காய் போட்டிருந்தேன். அந்த ஒரு பாத்திரம் ஃபுல்லாக சர்க்கரை போட்டிருக்கேன். எங்களுக்கு சர்க்கரை அதிகம் வேண்டாம், தேங்காய் மட்டும் அதிகமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் முக்கால் பாத்திரம் சர்க்கரை போடுங்க. அதுக்கு கம்மியாக போட்டிங்க அப்படின்னா தேங்காய் பருப்பி அந்தளவுக்கு டேஸ்ட் வராதுங்க. ஒரு டம்ளர் தேங்காய், முக்கால் டம்ளர் சர்க்கரை அந்த அளவுகளில் போட்டுக்கோங்க. நான் வந்து 1 போட்டிருக்கேன். எனக்கு இதுவுமே வந்து கரெக்டாக இருந்தது. நீங்கள் செய்து முடிச்சுட்டு நான் கட் பண்ணும்போது நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இப்போ தேங்காய் பருப்பி எந்த அளவுக்கு நான் வெட்டி எடுத்திருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு விளக்கமாக புரியுங்க. சர்க்கரை அளவு அதிகமாக வேணுன்றவங்க நான் போட்ட அளவு போடுங்க. கம்மியாக வேணுன்றவங்க அதை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க.
இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா கொதித்து வருதுங்களா. இப்போ வந்து நம்ம தேங்காய் அதில் சேர்த்து நல்லா கலந்து விடுறோம். கொதிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு மேலே போடுங்க. அதனால் ஜாக்கிரதையாக கையில் வந்து ஒரு பிளேட்டு வச்சுக்கோங்க. பிளேட்டு வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம வந்து ஹையில் வச்சு தான் இதை வந்து செய்ய முடியும். ரொம்ப லோ சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஸ்டவ்வை நல்லா ஹையில் வச்சுட்டு மூடி போட்டுட்டுங்க. அடிக்கடி பிடிக்காது. ஏன்னா நம்ம அடி கனமான பாத்திரம் வச்சுருக்கோம். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு முறை, 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது பாருங்கள், அந்த பிளேட்டை வச்சு வச்சு நான் வந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு கொதிப்பு அதிகமாக இருக்கும். மேலே பட்டுச்சு அப்படின்னா கொப்பளம் போட்டுடும். அதனால் இது கொஞ்சம் கொதிக்கும் போது ஜாக்கிரதையாக செய்யணும். இப்போ ஏலக்காய் பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காட்டும் போது ஏலக்காய் அதிகமாக இருக்கும். அவ்வளோ ஏலக்காயும் சேர்க்க போகிறது இல்லை. அதில் வந்து ஒரு 5 ஏலக்காய் இருந்ததுன்னா போதும். இவ்வளோ நம்ம செய்யக்கூடிய ரெசிபிக்கு 5 ஏலக்காய் போதும். தேங்காய் பர்பி நல்லா வந்து சுருண்டு வருதுங்க. இந்த சமயத்தில் நெய் வந்து கொஞ்சமான அளவு சேர்த்துருக்கேன். இது அளவுகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி அளவுக்கு இப்போ நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ தேங்காய் பர்பிக்கு பிளேட்டில் வந்து ஊற்றணும் இல்லைங்களா, அதுவும் வந்து ரெடி பண்ணணும். இப்போ நம்மளுக்கு பாகு பதம், இந்த பர்பி வெட்டுறதுக்கு எந்த பதத்தில் நீங்கள் எடுத்து ஊற்றணும் அப்படின்றதையும் இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பர்பியை கொஞ்சமாக அதில் சேர்த்துட்டு அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வருது, எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்றத இப்போ நான் காட்டிடுறேன். இப்போ கொஞ்சமான அளவு தேங்காய் பர்பி வந்து பிளேட்டில் சேர்த்துருக்கேங்க. சூடு பயங்கர சூடாக இருக்குது. கொஞ்சம் நேரத்துலேயே ஆறிடுச்சுங்க. ஒரு 3 செகண்டு 4 செகண்டுக்குள்ளே மேலே வந்து கொஞ்சம் ஆறிடுது. அதை எடுத்து நம்ம கையில் வந்து உருட்டும் போது இந்த மாதிரி உருண்டு வருங்க. பிசு பிசுப்பாக நம்மளுக்கு கையில் ஒட்டுது பாருங்கள் சக்கரை. இதுதான் நம்மளுக்கு வந்து பதம். இதுக்கு மேலே விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப இறுகிடும். இப்போ நல்லா பெரிய தாம்பாளத்தட்டில் வந்துங்க நெய் வந்து ஊற்றிட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் பர்பி அதில் சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா ஈவன் பண்ணி விடுங்க. ஈவன் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம கத்தியில் நெய்யை தடவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து தேங்காய் வந்து அங்கங்கே பிசுறாக இருக்கிறதெல்லாம் நல்லா அப்படியே ஈவன் பண்ணி விட்டுடுங்க. சாப்பிட்றதுக்கு தேங்காய் பர்பி சூப்பராக இருக்குங்க. நெய் வாசனையோடையும் இந்த சர்க்கரை தேங்காய் இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கரண்டியில் ஒட்டி இருந்ததே பாருங்கள், நல்லா இறுகிடுச்சு. நம்ம பர்பி வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எந்த பதம் வேணுமோ அந்த பதத்தில் ஆறுனதும் உடனேவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து பிளேட்டில் ஊற்றுனது கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும்.
பர்பி செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து வானாலையும் விளக்குறேன்.
இப்போ கத்தியில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு வெட்டிக்கலாம். ஏன்னா வந்து ஒட்டும் இல்லைங்களா, உள்ளெல்லாம் கொஞ்சம் சூடாகவே இருக்குது, இன்னும் சரியாக வந்து ஆறலை. அதனால் இப்போ வந்து நம்ம நெய் தடவிட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ண வரும். அதே மாதிரி பர்பி ரொம்ப ஆறிடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஹீட் இருக்கும்போதே கட் பண்ணுங்கள். ரொம்ப ஆறி போயிடுச்சுன்னா நம்மளால் கட் பண்ண முடியாது. இப்போ தேங்காய் பர்பி கட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் முக்கியமான ஒரு டிப்ஸுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுக்கிறத விட ஒரு பேப்பரில் வந்து பிளேட் அப்படியே தட்டுங்க, பர்பி வந்து அதில் விழுந்துடும். உங்களுக்கு வந்து எதுவுமே தூள் தூளாக ஆகாதுங்க. நம்ம கட் பண்ண ஷேப்புக்கு அப்படியே கரெக்டாக வந்துடும் பர்பி. அப்படியே தூக்கி போட்டு உடச்சோம் அப்படின்னா பாருங்கள் தனித்தனியாக வருது.
சூப்பர் டேஸ்டான கோகனட் பர்பி ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து நல்லா கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். இது ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் வச்சே நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. தீபாவளி டைமில் இந்த தேங்காய் பர்பி செய்யுங்க, உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.